You can now make online payments to Institute of Biochemistry, Molecular Biology and Biotechnology via GovPay.
Chemmani Sindhupathi மனித புதைகுழி அகழ்வு இன்றைக்கு ஐந்தரை நாள் நிகழ்வு இன்றோட முடிவடையுது. இன்றைய நாளின் அடிப்படையில் ஏற்கனவே அடையாளப்படுத்தி பாடசாலை புத்தக பையோடு இருந்த மனித உடலம் வந்து முழுமையாக இன்றைய நாள் முழுவதையுமே அதுக்காக வேண்டி அதை நிலத்திலிருந்து வெளியில் எடுக்கிறதுக்காக வேண்டி செலவழிக்கப்பட்டு முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. அந்த அகழ்ந்தெடுப்பு எடுக்கல அதில் அந்த சிறு குழந்தையினுடைய உடலத்தோடு இருந்த ஒரு சப்பாத்து பாட்டா தயாரிப்புனால செய்யப்பட்ட சப்பாத்தும், அதே நேரத்தில் ஒரு சிறிய குழந்தைகள் விளையாடுகின்ற பொம்மையொன்றும் அந்த உடலத்தோடு இருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. இதை விட இன்றைய நாள் முழுவதும் நடந்த அகழ்வு பணியில் கிட்டத்தட்ட ஐந்து ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததான மேலதிக உடலங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட எண்ணிக்கை எத்தனைன்னு சொல்லிட்டு சொல்ல இயலாது. என்னன்னு சொல்லின்னு சொன்னால் அது ஒரு குழப்பமான ஒரு முறையில் வந்து அந்த உடலங்கள் வந்து தற்போது அடையாளம் காணப்பட்டிருக்கிறதால.
நீங்கள் என்ன குறிப்பிட்ட அந்த அஞ்சு சிக்கலான அந்த மனித எலும்பு கூடு தொகுதி நேற்று குறிப்பிட்ட முப்பத்தி மூன்றுகளோட அடங்குதா இல்லது அது மேலதிகமாக இருக்கு?
இல்லை, இது மேலதிகமாக இன்றைக்கு புதிதாக அடையாளம் காணப்பட்டிருக்குது. அஞ்சு என்று சொல்ல இயலாது, கிட்டத்தட்ட ஐந்து தொகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது. ஆனால் குழப்பமாக இருக்கிறதால ஓரளவுக்கு அகழ்ந்தெடுத்ததுக்கு பிறகுதான் சரியான விதத்தில் நம்பர் வந்து உங்களுக்கு சொல்ல முடியும்.
நேற்று முப்பத்தி மூணோட முப்பத்தி மூணுன்றது தான் இது வரைக்குமான எண்ணிக்கை.
ஓ ஓ இன்றைக்கு அடு தொகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது.
இன்றைக்கு வந்து ஐந்து.
இன்னும் நம்பர் வந்து இன்னும் சரியாக இலக்கமிடப்படையில்லை. மழை வந்தால் இந்த இடம் வந்து ஒரு சதுப்பு நிலம் சார்ந்த ஒரு பிரதேசம், உங்களுக்கு தெரியும். இதில் வந்து வேலை செய்கிறது வந்து சரியான கஷ்டம். மழைக்குரிய காலநிலை இருந்தால் நிப்பாட்டப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கு காலையில் மழை பெய்தது. பட் இருந்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பிந்தி தொடங்கினாலும் வேலை வந்து முழுமையாக நடந்து முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றது ஒன்று எட்டு மணியிலிருந்து இரவு பத்து மணி மட்டும் இதுக்குள்ள வேலை செய்கிறாங்க எல்லாரும். ஒரு குறைந்த அளவு நேரம் இல்லை. இப்போ அந்த நேரத்துக்குரிய தொகுதியோட வேலை செய்கிறதால கூடுதலான நேரம் இந்த புதைகுழி அகழ்வு பணியில் வந்து நிபுணர்கள் வேலை செய்கிறத வந்து பார்க்கக்கூடியதாகவும் இருக்குது.